என் பெயர் சுபிக்ஷா.
S R I L S N N S U E
வாகை Tamil சங்கத்திற்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து கொள்கிறேன். ஆத்திச்சூடி கதை சொல்ல போகிறேன்.
G நாலு எட்டு ஆறு
ஊண் மிக விரும்பு.
ஏழு ஏழு
சேலம் அரசு பள்ளியில் LKG படிக்கும் குழந்தைகள் உடல்நல குறைவால் அதிகம் விடுப்பு எடுத்தனர்.
C seven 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 nine seven one six
தலைவலி, காய்ச்சல், இருமல், வயிற்றுவலி என பல காரணங்களை கூறி விடுப்பு எடுத்தனர்.
five six seven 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 nine seven one two six seven seven seven
தலைமை ஆசிரியர் உணவு மாற்றம் செய்தால்
seven
குழந்தைகளின் உடல்நலம் சரியாகும் என்று யோசித்து சுகாதார அலுவலர், anganwadi அலுவலர் இருவரையும் அழைத்து கூட்டம் ஏற்பாடு செய்தார்.
three zero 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 five seven two two three six six six
எல்கேஜி படிக்கும் குழந்தைகளின் தாய்மார்கள் அனைவரும் அனைவரும் கலந்து கொண்டனர்.
nine three one nine nine six
சுகாதார அலுவலர், anganwadi அலுவலர் இருவரும் சத்தான காய்கறிகள், பழங்கள், சத்துமாவு, carrot, beetroot, கி கிழங்கு வகைகள் சாப்பிட வேண்டும்.
six seven five seven seven six seven six seven seven six six பத்து six four five ஆறு அஞ்சு ஏழு எட்டு எட்டு ஏழு ஏழு நான்கு நாலு எட்டு எட்டு ஒன்று ஒன்று ஆறு ஆ ஆ ஆறு எட்டு ஏழு எட்டு
காலை, மதியம், இரவு உணவினை எப்படி எடுத்து கொள்ள வேண்டும் என்பதையும் தெளிவாக எடுத்துரைத்தனர். ஒரு பட்டியலே தயார் செய்து அனைத்து தாய்மார்களுக்கும் கொடுத்தனர். ஒரு மாதம் கழித்து இதே கூட்டம் மறுபடியும் நடைபெறும்.
C
அதில் சரியாக இருப்பவர்களுக்கு பரிசு வழங்கப்படும் என்று கூறி கூட்டத்தை முடித்தனர்.
D ஏழு ஆறு சி ஏழு ஏழு எட்டு எட்டு எட்டு.
கலந்து கொண்ட தாய்மார்கள் அனைவரும் அவர்கள் அலுவலர்கள் கூறிய முறைப்படி உணவினை மேற்கொண்டு நல்ல ஒரு மாற்றத்தை குழந்தைகளிடம் பார்த்தனர்.
six, seven, eight, nine, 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 seven, six, six, seven, five, four, seven, four, five, one, two, three, six, six, five, five, six, zero,
ஒரு மாதத்திற்கு பிறகு கூட்டம் மறுபடியும் நடைபெற்றது. அவர்கள் அலுவலர்கள் குழந்தைகளை உடல் நலம் பரிசோதனை செய்து பார்த்தபோது குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருந்தது.
six, seven, eight, zero, five, five, seven, seven,
அதனால் அவர் அனைத்து தாய்மார்களுக்கும் ஒரு கிலோ சத்துமாவு,
four, six,
காய்கறிகள், பழங்கள், கிழங்கு வகைகள் ஒரு வாரத்திற்கு தேவையானதை பரிசாக கொடுத்து அனுப்பினார்.
six, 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 five, five, five,
பாரதியின் ஊண்
nine, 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 six, seven, six, seven, seven, nine, nine, six, zero, six, three, six, six,
மிக விரும்பு என்னும் வாக்கிற்கிணங்க அனைவரும் சத்துள்ள உணவு வகைகளை சாப்பிட வேண்டும் என்பதை இந்த கதையின் மூலம் கூறுகிறோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
seven, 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 no.
Thank you. Bye.
Bye.